வாங்க.
ஓ, கால் கழுவிட்டு வா.
வாங்க, சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ புக்கு உப்பு காணுமோண்டு. ஆ, என்ன எல்லா பேர பிள்ளைகள் எல்லாம் பெரிய பெரிய பேர பிள்ளைகள் அங்கங்கே போட்டுக்கோ.
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் கேகே. இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொன்னால், இன்றைக்கி ஒரு ரொம்பவே ஒரு அழகான ஒரு இடத்துல போய் நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். என்னென்னு சொன்னால், கஜியோட அப்பம்மா வீட்டை தான் இன்றைக்கி நாங்கள் எல்லா திங்ஸையும் வேண்டி கொண்டு போய் அங்கே சமைச்சு சாப்பிட போகிறோம். அந்த இடமே நல்ல Natural ஆக நிறைய வயல்வெளி அப்படி பார்க்கவே ரொம்ப கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சி அழகாக இருக்கும். இப்போ நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு அப்பம்மாவோட சேர்ந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்றதா தான் பிளான். போகிற வழியிலேயே கொஞ்சம் கோயில் இருக்குது. அந்த கோயில்களுக்கும் போய் எல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு ஏதாவது அப்பம்மா விட்ட போக போகிறோம். போகும்போதே பார்த்திங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சு கொண்டு தான் இருந்தது. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம் தானே போவோம்னு சொல்லி வலிக்கிட்டோம். பார்த்திங்கன்னா இது தேராங்கண்டல் குளத்துலேருந்து வர்ற தண்ணியில் வந்து சும்மா கலங்கி மாதிரி பாஞ்சு கொண்டு இருந்தது. சும்மா அதையும் பார்த்துட்டு அங்கால பார்க்கணும் எல்லா வைரவர் இருந்தது. அவர்கிட்டையும் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வலிக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா சரியான மழை சீசன் தானே, அதனால் கூடங்கால குளங்கள் அதுகள்லேருந்து தண்ணி பாஞ்சு கொண்டே இருந்தது கலங்கி அந்த மாதிரி. அந்த இடமே நல்லா அழகாக இருக்கும். சைடில் நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சு கொண்டு இருப்பினோம். ஒரு சைடில் பார்த்தா நிறைய மாடுகள் ஆடுகள் நிற்கும், மயிலுகள் நிற்கும். அந்த மாதிரி இந்த இடத்த பார்த்தாலே இந்த ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிற கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாகவும் இருக்கும். அப்புறம் நாங்கள் ஒரு வயல்வெளிக்கு நடுவில் ஒரு குட்டியாக ஒரு வைரவர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை தான் கும்பிட போகிறோம். பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். சுற்றி வயல்வெளி தான். அப்போ அதுக்குள்ளே குட்டியாக இருக்கும். நல்ல ஒரு புதுமையான கடவுள். சரின்னு அவரையும் போய் வடிவாயெல்லாம் கும்பிட்டு போட்டு அப்புறம் அங்கால கொஞ்சம் தூரமாக போக பழைய முருகண்டி இருக்குது. பழைய முருகண்டி பிள்ளையார் கோயில். அந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் நல்லா அழகாக இருக்கும் கோயில். அங்கால சைடு பார்த்திங்கன்னா அப்படியே ஐயங்கன் குளம், ஐயங்குளமாக பழைய முருகண்டி குளம் குளம் இருக்குது. நல்லா அழகாக இருக்கும். அப்போ அந்த வியூவையும் பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடமே உண்மையிலேயே ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கிற நேரம் சரி எல்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு வியூ இருக்கும். அப்புறம் நாங்கள் போய் பிள்ளையார்லேயும் போய் வடிவெல்லாம் கும்பிட்டுட்டு
பாய் செய்கிற புல்லா? பாய் செய்கிற புல்லோ?
அப்படியே பழைய முருகண்டி குளம் கலங்கியும் பாய்ச்சுது. அதையும் பார்த்துட்டு அதுலேயும் கொஞ்சம் நேரம் விளையாடி போட்டு அப்புறம் அப்பம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு வலிக்கிட்டோம். பார்த்திங்கன்னா அந்த ரூட்டே சரியில்லை. சரியான மழை பெஞ்சால் அது சக்கலாக போயிடும். ஒரு மாதிரி உருட்டி கிருட்டி ஒரு மாதிரி அங்கே நாங்கள் போயிட்டோம். இதுதான் அப்பம்மா வீடு. பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வீடு தான். சுற்றி வயலெல்லாம் விதைச்சிருக்கிறா. உள்ளே பார்த்திங்கன்னா பழைய காலத்தை அவங்களுக்கு பழசுகள் எல்லாம் நினைவுபடுத்துகிற மாதிரி நிறைய பொருள் எல்லாம் இருக்குது. வாங்க நான் உள்ளே போயிட்டு காட்டுறேன். பாருங்க, தனி ஒரு ஆளாக தான் இருக்கிறா. ஆனாலும் நல்ல நிறைய பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு வயலெல்லாம் விதைச்சு சுற்றி நல்லா அழகாக இருக்குது. உள்ளே கூட நல்லா நீட்டாக இருக்குது. பார்த்தாலே நல்லா அழகாக இருந்தது.
என்ன அள்ளி கட்டி கொண்டு வர்றேன்?
உங்களுக்கு ஒன்றும் இல்லை.
என்ன வாங்க வாங்க
ஓ, கால் கழுவிட்டு வா.
அப்பம்மாவோடு சேர்ந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட மாட்டோம். அப்பம்மா நாங்கள் போகிறதுக்குள்ளேயே இறைச்சி கறி காய்ச்சிருந்தா காய்ச்சிட்டு தான் இப்போ வெள்ளைக்கறி தான் வச்சு கொண்டு இருந்தவா. போனோடனே டீ போட சொன்னால் சரின்னு நாங்கள் எல்லாம் டீ போட்டுட்டு அவள் மிச்சம் என்ன சமைக்கிறான்னு சொல்லி பார்ப்போம்.
சாப்பிட்டு பாருங்க. உள்ள உப்புக்கு உப்பு காணுமோ உண்டு காணுமா உப்பு?
ம், நல்லா இருக்கு. ஏதோ பிரட்டி வச்சுக்கோ.
இதுக்கு போடுறது கறிக்கு
ஆ,
வெள்ளைக்கறி
அடுப்பு
இந்தாங்க.
இப்படியா
வெள்ளைக்கறியும் காய்ச்சியாச்சு. சோறு காய்ச்சிட்டீங்களோ?
இல்லை
ஆ,
சோறு
அரிசி.
புழுங்கரிசி ஓட்ட நான் எடுத்து தண்ணிக்கு விட்டவன் வேண்டாம் மாட்டான்.
ஆ, என்ன இதில் செஞ்சிருக்கு?
பழைய டயர் அடியா, சைக்கிளில் பழைய டயர்.
ஆ, ஒரு ரொட்டி கட்டியிருக்கோம்.
டயர் இப்படி தானே இருக்கும் ப்ரோ. என்ன உருட்டி கட்டுற சின்ன சைக்கிள் சின்ன
ஆ ஆ, அது
அப்புறம்
என்னடா இந்த அடுக்கிற
அடுத்து இதில் போட போகிறோம்.
ஏ
எல்லாரும் பார்க்குறேன்.
சமைக்கிறாங்க வேண்டாம். இந்தாங்க ஊற்றுங்க,
இதில்
ஓ ஓ.
ஊற்றி வச்சிருக்கேன்.
ஆ, சுடுதண்ணி பார்த்துருக்கியோ?
ஓ நெடுகார அடுப்ப முட்டி கொண்டு
ஆ, அதுதானே என்ன?
சீனி எல்லாம் இங்கே என்னத்துக்கு நாலு தெரியும்.
இது அரிசி அப்பம்மா, வெள்ளை அரிசி.
அரிசியும் வெங்காயம்.
அப்பம்மா ஒரு பக்கத்தால் சமைக்கட்டும், அவங்க அப்பம்மா அந்த வீட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் நாங்கள். நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னென்னு சொன்னால் எனக்கே வந்து டிஃப்ரெண்ட் ஆட இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு தான் தோணிச்சுது. பாருங்கள், இந்த குழல் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இப்படி இடப்பெயர்வுக்கு டைமில் இடம்பெயர்ந்தாங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு செல். இது வந்து செல்லின் குழல் இருக்குது தானே, அந்த குழல் இங்கே வந்து இடம்பெயர்ந்து வந்த பொழுது சும்மா இருந்திருக்கும் போல். இங்கே அதை எடுத்து அதுக்குள்ளே மண்ணெல்லாம் போட்டுட்டு ஒரு குட்டி பரண் மாதிரி ஒன்று அமைச்சு அதுக்கு மேலே திங்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறான். இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பழசு இருக்கா ரிவைண்ட் பண்ணிட்டு வந்த மாதிரி கிடந்து. இதை பார்த்துங்க பாருங்கோ, இந்த செல்வர் தானே அந்த பட்டியல் இதெல்லாம் இதெல்லாம் முதல் வந்து இந்த அடிப்பாட்டு போராட்ட காலத்தில் வந்து இங்கே இருந்திருக்கும் போல், அவங்க இடம்பெயர்ந்து வந்திருக்கும் போது இடம் இருந்திருக்கும் போல். அந்த பட்டியலை இன்ன வரைக்கும் வச்சு அதுக்குள்ளே திங்ஸுகள், சாரியல், மற்றது சின்ன சின்ன க்ரோசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வேண்டிய எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் அதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறான். இதை பாருங்கள், இது பெரிய இது எல்லாமே நான் போயிட்டு நல்லா ஞாபகம் இருக்குது சின்ன எங்களுக்கு. அதுக்குள்ளே எல்லாம் அம்மாவோட சாரியல், ட்ரெஸ்ஸுகள் அதுகள் எல்லாம் இதுக்குள்ளே வச்சு வச்சிருக்கிறான். மற்றது நல்ல குட்டியான வீடு தான், நல்ல பரண் மாதிரி செட்டப் எல்லாம் அமைச்சு தனக்கு தேவையான எல்லாத்தையுமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறா. ஒரு பக்கம் சட்டி பானை முதலெல்லாம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எங்களோட வீட்ல எல்லாம் இப்போ தான் வந்து சட்டி பானையில எல்லாம் வைக்கிறது ஸ்டாண்ட் இருக்குது. முதல் பரண் தான். இப்படி அப்பா சும்மா தடியலாலையெல்லாம் கட்டி வச்சிருப்போம், அதெல்லாம் நாங்கள் கவிப்போம். மற்ற ரங்கு பட்டியலுக்கெல்லாம் நாங்கள் எங்களோட உடுப்புகள் எல்லாம் இருக்கும் சின்னல்ல. இப்போ அப்பம்மா அந்த மாதிரி ரங்குப்பட்டி பரண் அந்த செட்டப் எல்லாம் பார்க்கும்போது அடுப்பு, மற்றது இப்போ வரைக்குமே உரி எல்லாம் வச்சிருக்கிறேன். மீன் எல்லாம் வேணுன்னா அதெல்லாம் வச்சு உப்பு போட்டால் வச்சு முதல்ல வச்சிருவாங்க. அப்புறம் தேவையான ஏற்ற மாதிரி எடுத்து சமைப்பாள். அதெல்லாம் பார்க்கும்போது நல்ல இந்த பழைய நினைவு எல்லாத்தையும் உங்களுக்குள்ள இருக்க ரிவைண்ட் பண்ணி வந்து போன மாதிரி தான் இருந்தது.
கொதிக்க விட்டு தானே போடணும் இந்த வெள்ளை அரிசி.
ஓ ஓ ஓ
என்ன
அம்மா அப்படிதான் இருக்கிறவாளா?
நல்லா இருக்கும் கறி.
ஓ நல்ல நல்லா இருக்கு. புளி விட்டுட்டீங்களோ?
இல்லை, ஓ தேசிக்காய் விட்டுறேன். அது பிஞ்சு முட்டை.
ஓ பார்த்தேன் நான் இதில்.
ஓ
இதோ இதோ கறி பிடிக்காம இருக்க.
பக்கத்தில் இருக்கு. ஆ இல்லை, ஓ கறி பிடிக்காத இருந்தாலும் சின்ன பாத்திரங்கள் அடுப்புக்கு விழுந்து போகும்.
ஆ.
சோறு அவிய போட்டாச்சு. சோறு அவிய போடுற கேப்பில் நாங்கள் வெளியில எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம். இந்த பாருங்க, இந்த ட டியூப்பில் வந்து மழை தண்ணியை சேகரித்து வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே சரியான பக்கத்துலையெல்லாம் சவர் தண்ணி தான் கிடைக்கும் கூட. மற்றது இந்த காணிக்குள்ளே கிணறும் இல்லை. அதனால் அப்போ பக்கத்தில் தான் போய் தண்ணி எடுக்கிறவா மழை தண்ணியை சேகரித்து வைப்பான்.
மழை காலத்தில் ஏந்தி வச்சா அவங்க குடிக்கிறதுக்கு, சட்டி பானை கழுவுறதுக்கு, வாஷ்ரூம் போடுறதுக்கு, அதுக்கெல்லாம் இந்த தண்ணி யூஸ் ஆகும். அதனால் இதுக்குள்ளே சேமித்து வச்சிருக்கிறா. மேலே நுழம்பு நெட்டை போட்டு மூடி இருக்கிறா. இப்போ கஞ்சல்கள் வந்து அது வடித்து வருந்தானே உள்ள நல்ல நல்ல நீட்டாக அந்த தண்ணி இருக்குது. இங்கே வந்து நிறைய வீட்டில் பார்த்தேன், நான் வர்ற வழியில் நிறைய வீட்டில் பார்த்தேன், மழை தண்ணியை சேகரிக்கிறதுக்கு அந்த ஒரு வட்டமாக அந்த ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு டேங்க் மாதிரி ஒன்று கட்டி தான் வச்சிருக்காங்க கூட எல்லா வீட்லேயுமே அதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதுதான் அப்பமாட வயல். பாருங்க, வயசான காலத்தில் கூட அவங்க வந்து தனக்கண்டு ஒரு இன்கம் பெறணும்னு சொல்லி இந்த வயல் எல்லாம் விதைச்சிருக்கிறா. விதைச்சு அது மூலியமாக வேறு இன்கம்மை எடுத்துக்கொள்வாவாம். நல்லாவே நிற்கிது வயல் எல்லாம். மருந்து போட்டு அடித்து பசலை அடித்து வரம்புக்கெல்லாம் போய் வரக்கூடிய மாதிரி நீட்டாக எல்லாம் மருந்து அடிச்சிருக்கு.
அந்த வரம்பு தான் வீட்டை சாப்பிட்டு
அதனால் அதெல்லாம் போய் வரக்கூடியதாக இருக்குது.
இதுக்கு புண்ணு மருந்து மடிச்சு பூச்சி மருந்து மடிச்சிட்டோம்.
கறி.
அது கூட்ட கூட்ட மண்
மண் வருமா?
அப்படி
இருக்கு.
ம்
ம் இது அவிக்கும்.
சரி, என்ன மாதிரி நான் பார்க்குறேன். என்ன உள்ள
ஒரு சொட்டு நேரம் கொஞ்சம் தண்ணி விட்டா காணும் போல ஹரி.
தண்ணி கூட விட்டு அப்படி இல்லைன்னா நெருப்பை பிரிச்சு விடும்.
ம் எண்பத்தெட்டு வயசுல இப்படி கிளற ரெண்டு வருது.
நாற்பத்தி நாலு பாரு.
நாற்பத்தி நாலு இதில் ஐம்பத்தாறு, இதில் இருபத்தி மூணு. ஆ ஆ
கிணக்க போடாங்க, கதிக்க போடும்.
தக்காளி வெளுப்பணும்.
ம்
என்ன இருக்கும்? அஞ்சு நாள். இந்த ஐடி ஐடி ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்க இதெல்லாம் பார்க்கலையா? ஐடி ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ணணும், காசு வராது.
சப்மிட் பண்ணுங்க நீங்கள்.
அது இன்ன வரையும் நீங்கள் அதை பார்த்துட்டு பாருங்க. நீங்கள்
எனக்கு அப்படி ஒன்றும் வரையில.
அந்த இதில் இருக்குல்ல, இந்த எல்லா பயிராக விளாண்டு வந்துட்டு அந்த இது அதெல்லாம் அந்த டேஞ்சர் அந்த அம்புக்குறியா போட்டு அப்படி இருக்கு. மூணுலேயும் இருக்கு. அவன் கிளிக் பண்ணி பார்த்தா ஐடி ப்ரூஃப் அதெல்லாம் சப்மிட் பண்ணணும்.
ஆ என்ன எல்லா பேர பிள்ளைகளெல்லாம் பெரிய பெரிய பேர பிள்ளைகள் அங்கங்கே போட்டுக்கொள்ள.
கூட்ட பிள்ளை எல்லாம் சின்ன பிள்ளை.
எனக்கு பூட்டா பிள்ளைகளும் இருக்குது, பூட்டா பிள்ளைகளும் கிட்ட இல்லை. என்னக்கா
புரியுதா?
சுடுவதா
சுடுதா?
ம்
அந்த மாதிரி இருக்கு.
ம்
நல்லா இருக்கும்.
தூக்கி வச்சு சாப்பிட போடுது.
இல்லை இல்லை,
உண்டா ஜப்பன் துவங்கி எத்தனை யார்
இந்த எத்தனாம் தேதி?
அதுக்கு பையன் உண்டு.
இருபத்தஞ்சு நாள்.
ஆ
இருபத்தஞ்சு நாள்.
பொங்கலுக்கு அடுத்த நாளோ முதல் நாள் முடியுதா?
ம்.
ஆமாம், நீங்கள்
எப்படி இருக்கு?
முதல்ல போட மாட்டேன்.
ஒரு கதைச்சி விடுங்க.
அப்படியே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்வெளிகளில் இந்த காவலுக்காக கொட்டில் எல்லாம் போட்டிருந்தவ. இதை பார்த்தோன்னே எங்களோட வயல் தான் ஞாபகம் வந்து. எங்களோட வயலுக்குள்ளேயும் இப்படி ஒரு கொட்டில் இருந்தது, இப்போ இல்லை. அப்போ சரின்னு போட்டு அதுலேயும் இருக்க போயிட்டு பார்க்கவே நல்லா அழகாக பச்சை பசேலண்டு நடுவுக்குள்ள ஒரு கொட்டிலோட நல்லா அழகாக இருந்தது. சும்மா அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் வந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல இயற்கையோட அப்பம்மாவோட வீடு இதெல்லாம் எப்படி இருந்தேன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.